முதல்ல வீடியோ, இப்ப ஆடியோ எல்லாத்தையும் லீக் பண்ணி மொத்தமாக நடிகையை முடிச்சுவிட திட்டமா? கசிந்த பரபர தகவல்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு பிறந்து டெல்லியில் பல்கலைக்கழகத்தில் பயின்று இரண்டாயிரத்தி பதிமூன்று முதல் திரையில் பல ரசிகர்களின் தூக்கத்தை சீர்குலைத்து வருகிறவர் பாலிவுட் நடிகை urvashirautela. இவர் Singh Saab the great, Sanam Re, great grand Masti, hate story நான்கு மற்றும் பகல் பந்தி போன்ற படங்களில் நடித்துள்ளார். ஆனால் இந்த படங்கள் அனைத்திலுமே தனது கவர்ச்சியை காட்ட மறந்ததில்லை. பெருமளவு பாலிவுட் முழுவதும் ஊர்வசி என்றாலே கவர்ச்சி நாயகி என்று கூறுவார்கள். மேலும் இவர் துணிச்சலாக பல திரைப்படங்களில் கவர்ச்சிகரமாக நடித்ததற்கு பாராட்டுக்களையும் பெற்றுள்ளார். அது மட்டும் இன்றி சமீபத்தில் தமிழில் வெளியான தி லெஜெண்ட் திரைப்படத்திலும் நடித்திருந்தார். சமூக வலைதளத்தில் படு ஆக்டிவாக இருக்கும் urvashirautela எப்பொழுதுமே தனது லேட்டஸ்ட் புகைப்படங்களை பதிவிட்டு வைரலாக்கி வருவார். அதே போன்று சில நேரங்களில் உண்மையற்ற மற்றும் சித்தரிக்கப்பட்ட கருத்துக்களை பேசி பல சர்ச்சைகளில் சிக்கி வருவார். அதாவது சில மாதங்களுக்கு முன்பு கூட கிரிக்கெட் வீரர் ரிஷப் பண்டிற்கும் இவருக்கும் இடையே சில சர்ச்சைகள் பெருமளவு பேசு பொருளாக மாறியது. அந்த விவகாரத்தில் இவர்தான் சித்தரிக்கப்பட்ட தகவல்களை சமூக வலைதளத்தில் பேசி வருகிறார் என்பது தெரியவர ஊர்வசி ரவுத்தேலாவின் மார்க்கெட் சற்று குறைய ஆரம்பித்தது. இதனை அடுத்து கடந்த சில நாட்களுக்கு முன்பு கூட பழம்பெரும் பாலிவுட் நடிகையான பர்வீன் பாபியின் வாழ்க்கை வரலாற்று படத்தில் தான் நடிக்க இருப்பதாக அவரே பரபரப்பான செய்தியை வெளியிட்டார். இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு மறைந்த பிரபல பாலிவுட் நடிகையான பர்வீன் பாபியின் வாழ்க்கை வரலாற்றின் படத்தில் நடிக்கப் போவதை தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பதிவிட்டு urvashirautela ஒட்டுமொத்த பாலிவுட்டையும் அதிர்ச்சி அடைய வைத்தார். அதே சமயத்தில் பாலிவுட் துறையை சேர்ந்த பலரும் இதற்கு எதிர்ப்புகளை தெரிவித்ததோடு இந்த தகவல் போலியானது, இதுவரையிலும் பர்வீன் பாபியின் வாழ்க்கை வரலாற்றை படமாக்குவது திட்டம் யாருக்கும் இல்லை என்ற செய்திகள் வெளியிடப்பட்டன. இந்த நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு urvashirautela குளியலறையில் குளிப்பது போன்ற வீடியோ இணையதளத்தில் வைரலாகி பெருமளவில் வைரலானது. இதற்கு சமூக வலைதளத்தில் கண்டனங்களும் எழுந்து வர தற்பொழுது தனது மேனேஜருடன் ஊர்வசி மிகவும் கோபமாக பேசியுள்ள ஆடியோ ஒன்று சமூக வலைதளத்தில் வெளியாகியுள்ளன. அந்த ஆடியோவில் இதெல்லாம் எப்படி வெளியே போகிறது என்று அவர் ஆத்திரத்துடன் கேட்கிறார். அதற்கு மேனேஜர் நடந்ததை பற்றி பேசி பிரயோஜனம் இல்லை, வீடியோவை இன்டர்நெட்டில் இருந்து நீக்க நடவடிக்கை எடுப்போம் என்று மிகவும் சர்வசாதாரணமாக ஈஸியாக கூறியிருந்தார்.
ஊர்வசியின் பாத்ரூம் வீடியோவை தொடர்ந்து அவரது ஆடியோவும் தற்பொழுது வெளியாகி இருப்பது அவரின் தனிப்பட்ட வாழ்க்கையில் ஒரு பாதுகாப்பு இல்லை என்ற கருத்துக்கள் சமூக வலைதளத்தில் எழுந்துள்ளது. அதே சமயத்தில் வேண்டுமென்றே கூட இந்த வீடியோவையும் ஆடியோவையும் ஊர்வசி கசிய விட்டிருப்பார் என்றும் அவரது ரசிகர்கள் சந்தேகத்தை முன்வைக்கிறார்கள். ஏனென்றால் இதற்கு முன்பாக இவர் குறித்து வெளியான சர்ச்சைகள் மற்றும் கருத்துக்கள் அனைத்துமே இவரால் செய்யப்பட்டதுதான், இவரால் சித்தரிக்கப்பட்டதுதான். எனவே இந்த வீடியோவும் ஆடியோவும் கூட ஊர்வசியின் திட்டத்தாலே நடைபெற்றிருக்க கூடும் என்றும் கூறப்படுகின்றன.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.